அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் குரு பகவானுடைய நட்சத்திரங்கள். முதல் மூன்று பாதங்கள் ஒரு வீட்டிலும், நான்காம் பாதம் ஒரு வீட்டிலும் உடைபட்ட நட்சத்திரங்கள் குரு பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் கோச்சாரத்தில் எந்த கட்டத்தில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் பெரும்பாலும் தன்னுடைய நட்சத்திர அதிபதி பாதக பலனை செய்ய மாட்டார். நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் கற்றுக்கொண்டது படிப்பு, அனுபவம், வித்தை, தைரியம், சுற்றி இருப்பவர்கள், சமூகத்தில் இருப்பவர்கள், சொந்த பந்த உறவுகள், நல்லது கெட்டது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது உங்களை வழி நடத்தும். கெட்டதை தவிர்த்து விடுங்க, நல்லதை பிடிச்சிங்க. குருபகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். குடும்பஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே இந்த ஆண்டு சஞ்சாரம் செய்ய போகிறார். குருபகவானுக்கு நான்காம் இடம் சாதகம் இல்லை, பாதகமான பலன். வண்டி, வாகனம், வீடு, தாயார், உங்களுடைய மன எண்ணம் இதெல்லாம் சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் சுபகரகமான குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சொந்த பந்த உறவுகளிடம் சிநேக விரோதம், சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்கம், இந்த மாதிரி சட்ட சிக்கல் சில பேருக்கு அமைந்துவிடும். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பங்களும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். தாயார், வீடு, மனை, வண்டி, வாகனம், உங்களுடைய மன எண்ணம். இந்த நான்காம் வீட்டில் குருபகவான் வரும்போது படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்லா கூர்ந்து கவனித்து படிக்க வேண்டும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு தன்னுடைய வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருபகவான் நட்சத்திரம். குடும்பத்தை தவிர வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அப்பாவை மீறி எந்த செயலும் செய்ய முடியாது. அப்பா வயதில் மூத்தவர்களை மரியாதை இல்லாமல் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பேசக்கூடாது. பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. கண்டிப்பாக மனைவியிடமோ கணவனிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ போட்டி போராட்டங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. உடன் பிறந்தவர்களிடமோ கணவனிடமோ மனைவியிடமோ போட்டி போராட்டங்களை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் குடும்பம் பிரிஞ்சு போயிடும். உங்கள் நட்சத்திரங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் சனி பகவானுடையது. செவ்வாய், சந்திரன், புதன் நேசம் பெரும் நட்சத்திரம். சனி பகவான் என்றாலே மந்தம், பொறுமை, அனுபவம். இந்த சனி பகவான் நட்சத்திரம் இரண்டாவதாக வரும்போது குடும்ப நபர்களிடம் எப்போதும் அனுசரித்தே செல்ல வேண்டும். உண்மைக்கு புறம்பாக எதையும் பெருமையாக பேசக்கூடாது. முடிஞ்ச வர உண்மை மட்டுமே பேச வேண்டும். சுப மங்கள காரியங்கள் நடக்காமல் போயிடும். உண்மைக்கு புறம்பாக நீங்கள் பெருமையாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா சுப காரியங்கள் நடக்காமல் போயிடும். அப்பாவிடம் நல்ல பேர் எடுங்க, உங்கள் வாழ்க்கை தானாக வெளிச்சத்திற்கு வரும். எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதை சிந்திங்க, 4 பேருக்கு புரோஜனமாக இருங்க, குடும்பத்திற்கு வழிகாட்டியாக இருங்க. நீங்கள் குருபகவான் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு யாரும் வழிகாட்ட தேவையில்லை, உங்களுக்கு யாரும் குருமார்கள் தேவையில்லை. நீங்களே 4 பேருக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக உங்களுடைய அனுபவமே அமைந்துவிடும். தடை தாமதம், மனம் ஒரு நிலை பட மாட்டேங்குது, குழப்பமாகவே இருக்கிறது என்றால் நித்தமும் தினந்தோறும் முருகா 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 என்று முருகனை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் முருகனை தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. எந்த காரியத்திலும் யாரிடமும் ஏட்டிக்கு போட்டியாக செயல்படாதீர்கள்.
போட்டி போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் வந்துவிடும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். இந்த ஆண்டு குரு பகவான் 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். கோச்சாரத்திலே சனி பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, கேது பகவானும் சரி, குரு பகவானும் சரி, இந்த குரோதி வருடம் கும்பராசிக்கு சாதகமில்லாமல் இருக்கிறது. கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது மன அழுத்தம், எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடை தாமதம், ஒரு நிம்மதி இல்லாத பொழப்பாக போயிடும். பூரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி சனி பகவான் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு பகவான் வந்திருக்கிறார். இதுவும் சாதகமற்ற அமைப்பு. பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக தான் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி அஷ்டமத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். எதிர்மறையான எண்ணங்கள், தடை தாமதங்கள், நினச்சது ஒன்று நடப்பது ஒன்றாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான்காம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் மந்தம், நோய் நொடி தொந்தரவுகள், சொந்த பந்த உறவுகள் வழியில் மனஸ்தாபங்கள், பிரச்சனை வரும். நீங்கள் வந்து நம்பினவர்கள் உங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். கோச்சாரத்தில் நான்காம் வீட்டில் குரு பகவான் வரும்போது உங்களுடைய மன எண்ணங்கள் மாற்றமடையும். இப்போ தான் ஸ்டெடியாக, தன்னம்பிக்கையாக, தைரியமாக இருக்கணும். குரு பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். அந்த 3 வீடுகள் வழி உங்களுக்கு வந்து 50% தான் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா குரு அமரக்கூடிய இடமே சாதகமில்லை. நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்து எட்டாம் வீட்டை பரிசுகிறார். அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். எதிர்மறையான எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை, நிம்மதி இல்லாமல் விபரீத முடிவு எடுத்து கொண்டிருந்தவர்கள் எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்பொழுது கொஞ்சம் உங்களுடைய மன எண்ணங்கள் மாறும். தடுத்து கொண்டிருந்த தடைகள் அகலும். வரவேண்டிய பணம், கொடுத்த பணம் திரும்ப வரும். விபத்துகளால் வரவேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம், கொடுத்த இடத்தில் வரவே வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பணம் வருவதற்கான வாய்ப்புண்டு. எட்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்களும் ஒரு சிலருக்கு வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது.
பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பணப்பயிர் பண்ணுறேன், அதிக முட்டுவலி செலவு செய்து விவசாயத்தில் ஏமாந்து போயிடாதீங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. கோச்சாரத்தில் 4ஆம் வீட்டிலே குருபகவான் வரும்போது நாசம் செய்து விடுவார். விவசாயத்தில் போட்ட விதை முளைக்காது. மானாவாரியா மேட்டாங்காடா தண்ணி பற்றாக்குறை இல்லாமல் இருந்தாலும் சரி, விவசாயத்தில் வெள்ளாமை சரியாக எடுக்க முடியாது. ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் ஓரளவு கை கொடுக்கும். பணப்பயிர் செய்யாமல் இருக்கும்போது அதிக பண விரயம் இல்லாமல் பார்த்துக்கலாம். 10ஆம் வீட்டை குருபகவான் பரி செய்யும் பொழுது வேலை தொழில் நிரந்தரமாக செய்து கொண்டிருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடினமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நிலையும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் ஏற்படும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை விரயஸ்தானமான 12வது வீட்டிற்கு விழுகிறது. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. உங்கள் தேவைக்காக, உங்கள் சுக தேவைக்காக சேமித்த பணங்களை வீண் விரயம் செய்து விடாதீர்கள். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியமாக நடந்து கொள்ளுங்கள். ஜென்மத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பிரிவு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது ஒருவருக்கொருவர் பிரிவு வரும், மனஸ்தாபங்கள் வரும். மன விரயமோ பண விரயமோ ஏதோ ஒரு விரயத்தை குருபகவான் ஏற்படுத்தி விடுவார். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்கள் நட்சத்திர அதிபதி இந்த ஆண்டு சாதகமில்லாமல் செல்லும் பொழுது உங்கள் அனுபவத்தால் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் வழிகாட்டியாக இந்த வருடம் இருக்க வேண்டும். அதிக கஷ்டம் வருது, அதிக துன்பம் வருது, மனக்குழப்பமாகவே இருக்கிறது என்றால் நித்தமும் தினந்தோறும் முருகா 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 என்று முருகனை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் முருகனை வழிபடும்போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு தடை இல்லாமல் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையாக சிந்தித்து விபரீதங்களை தவிர்த்து கும்பராசி புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த ஓராண்டு காலம் வெற்றி பெறுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.